அண்ணா வணக்கம்ண்ணே. திருச்சி லால்குடி அருள்மிகு மகா காளியம்மன் கோவிலேருந்து பக்த கொடிகள் அனைவரும் வந்து கும்பகோணம் Sri Karpaga Metals ஆன எங்கள்கிட்ட அம்பாளுக்கு ஒரு உற்சவ பஞ்சலோக சிலை செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம நீங்கள் கேட்டிருந்த அமைப்பில் நல்ல முறையில் செஞ்சு இன்னைக்கு உங்கள்கிட்ட டெலிவரி கொடுக்குறோண்ணே. நீங்கள் அம்பாளை இன்னைக்கு காலையிலேருந்து வந்து ரசித்து ரசித்து பார்த்ததை கண்டு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் சொல்லுங்கள், அம்பாள் எப்படி இருக்காங்க பார்க்க?
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா இருக்குண்ணே.
எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா இருக்குங்க.
சரிண்ணா, மகிழ்ச்சிண்ணே. பல நாள் உங்களுக்கு கனவாக இருந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு உருவமைப்பை வைக்கணும், ஊர் பக்த கொடிகள்லாம் போய் அம்பாள் பார்க்குற மாதிரி ஒரு சிலை
ஆமாண்ணே.
இப்போ நான் என்ன சொன்னேன் நான் என்ன சொன்னேன் எழுபது எண்பது வருஷமா இதே இதாக இருக்குது.
செய்யணும்.
இப்போ நாங்கள் இளைஞர் இந்த கிராமக்காரங்கெல்லாம் வச்சுருக்காங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னேன்ல.
இன்னை- இந்த வருஷம் அப்ப இந்த வருஷம் தான் எங்களுக்கு
அதனால தான் உங்களை கொஞ்சம் கம்மியாக கொடுங்க அப்படின்னு கேட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், நாங்கள் கம்மியாக இல்லை, அம்பாளை பெருசாகவே கொடுத்துருக்கோம்.
என்ன இது பல நாள் கனவுண்ணே,
பரவாயில்லைங்க,
இது பல நாள் கனவு இன்னைக்கு நிறைய இருக்கு.
பல நாள் கனவு.
கற்பகா மெட்டல்ஸ்ல தான் நிறைவேறி இருக்கு.
சரி, ரொம்ப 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 சந்தோஷண்ணே.
பல நாள் கனவு நிறைய இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிண்ணே, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷண்ணே.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு
சரி.
ரொம்ப நன்றி.
கோடி வணக்கண்ணே உங்களுக்கு.
நன்றிண்ணே.